Kiss that frog, முத்தமிடுவீர் அந்த தவளையை. உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியுமே பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு ஒரு 12 விஷயங்களை இந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த புத்தகத்துக்கு ஏன் கிஸ் that ஃப்ராக்னு வந்து பேர் வந்து வந்துச்சு அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டோரியோட தான் அந்த புக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு சூனியக்காரி ஒரு இளவரசனை தவளையாக வந்து மாற்றிடுறாங்க. தவளை வந்து மனிதர்கள் பார்வையில் வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு உயிரினம், தொடவே முடியாது. அதாவது ஒரு பெண் வந்து முத்தமிட்டால் மட்டும்தான் திரும்பியும் அந்த தவளையை வந்து இளவரசனாக வந்து மாறும். ரொம்ப வருஷத்துக்கு வந்து யாருமே முத்தமிடலை. ஆனால் ஒரு இளவரசி பல வருடங்களுக்கு அப்புறம் முத்தமிடுற அந்த தவளையை, அந்த தவளையும் இளவரசனாக திரும்பியும் மாறிடுது. ஸோ ரெண்டு பேருமே சில நாட்களுக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அருவருக்கத்தக்க முடியவே முடியாத தொடவே முடியாத ஒன்றை முத்தமிடும் போது அது ஒரு புதுமையான ஒன்றா, மனசுக்கு பிடிச்ச ஒன்றா மாறிடுது இல்லையா? அப்படிதான் எதிர்மறை எண்ணங்களை 12 முத்தமிட்டு விரட்டிருங்க இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் நெகட்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதை விரட்டுறதுக்கு இந்த புத்தகம், இந்த வீடியோ வந்து உதவும். சரிங்களா? நம்பர் 1, உங்களுடைய பேரண்ட்ஸை மன்னிச்சிருங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நான் ஏன் பேரண்ட்ஸை வந்து மன்னிக்கணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அவங்க பேரண்ட்ஸ் கூட பேசுகிறதே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம், எனக்கு பணம் கொடுக்கல, நான் கேட்டதை வாங்கி கொடுக்கல, பாசம் கொடுக்கல, ஸோ நான் அவங்கள வந்து வெறுக்கிறேன். இப்படி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டுருங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அவங்க தான் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய பேரண்ட்ஸை நீங்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க இந்த ஒரு லைஃப்பில். அவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க தான், சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க தான். ஆனால் உங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்கல இல்லையா? அப்படி கொடுக்காதனால தான் நீங்கள் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போயிருப்பீங்க. கொஞ்சம் இதை யோசிச்சு பாருங்க, உங்கள் பேரண்ட்ஸ் அப்படி இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து இருந்திருப்பீங்களா? நல்ல ஒரு ஸ்டேஜில் வந்து இருந்திருப்பீங்களா? நிச்சயமாக கிடையாது. ஸோ உங்கள் பேரண்ட்ஸ் மேலே ஒரு நெகட்டிவாக ஒரு எதிர்மறை எண்ணங்களோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் உங்களுடைய குழந்தைகிட்ட அந்த எதிர்மறையை வந்து விதைக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனசார உங்கள் பேரண்ட்ஸை வந்து மன்னிச்சுட்டு அதை ஏற்றுக்கிட்டு போக ஆரம்பிங்க. லைஃப் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விஷயமா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது 11th topic தான், நான் தான் இதை ஃபஸ்ட்டாக வந்து சொன்னேன். எனக்கு இந்த புத்தகத்திலேயே பிடிச்ச ஒன்று இதாக வந்து இருந்துச்சுங்க. ஒரு 3-4 மந்த்துக்கு முன்னாடி ஒரு மேம் வந்து ஒரு வீடியோ அனுப்பி இதை பாருங்கள் இந்த மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு வீடியோவில் வந்து இதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் அந்த புக்கை வந்து படிக்கும்போது இதுலேயுமே அந்த ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே இந்த உலகத்தில் வந்து கிடைக்கிறது கிடையாது. கிடைக்காம இருக்கிறதுனால அதை நினச்சி நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேணாம். அதை விளக்கிட்டு புதிய விதைகளை விதைக்க ஆரம்பிக்கலாம். மன்னிச்சுட்டு அடுத்த நாளை நோக்கி போக ஆரம்பிக்கலாம். அந்த கடந்த காலத்திலேயே இருந்துட வேணாம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன், உங்களை பற்றிய 7 உண்மைகள். நான் உங்களை பற்றி ஒரு 7 உண்மைகளை இப்போ சொல்ல போகிறேங்க, கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் ஒரு தங்கமான மனிதர். செகண்ட் ஒன், எண்ணற்ற வழிகளில் நீங்கள் ஒரு முக்கியமான நபர். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்தமான முறையில் படைத்துக் கொள்வதற்கான ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் திட நம்பிக்கையின் அடிப்படையிலேயே நீங்கள் உங்களுடைய உலகத்தை படைக்கிறீர்கள்.
உங்களுடைய எண்ணங்களின் உள்ளீடுகளையும் உங்களுடைய வாழ்க்கையின் திசையையும் தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக அற்புதமான ஒன்றை சாதிப்பதற்காகத்தான் நீங்கள் இந்த உலகில் பிறந்துள்ளீர்கள். உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொள்கின்ற வரம்புகளை தவிர வேறு வரம்புகள் எதுவும் இல்லை. இப்படி ஒரு 7 உண்மைகளை உங்களை பற்றி சொல்கிறாங்க. இந்த 7மே பாசிட்டிவானது. இதை தவிர்த்து வேற ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களை பற்றி நீங்களே அப்படின்னா அதை முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு உங்களாலையும் எல்லாமே முடியும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் வந்து விதைச்சிக்கோங்க. அதுதான் ஒரு மனுஷன் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான முதல் தேவை, சரிங்களா? ஓகே, செகண்ட் ஒன், உங்களுடைய வசீகர இளவரசனை அல்லது இளவரசியை கற்பனை செய்யுங்கள். உங்ககிட்ட இப்படி ஒரு மந்திரக்கோள் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அந்த மந்திரக்கோளை வச்சு வருவாய் மற்றும் தொழில் வாழ்க்கை, குடும்பம் மற்றும் உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் உடற்தகுதி, பொருளாதார சுதந்திரம், இந்த நான்கையும் அந்த மந்திரக்கோளை வச்சு உங்களுக்கு நீங்கள் வர வச்சுட்டீங்க. இப்போ அந்த மந்திரக்கோள் தான் உங்களுடைய கற்பனை. பெரும்பாலான வெற்றியாளர்கள் கொண்டிருக்கின்ற ஒரு நடத்தைக்கு லட்சியவாத கற்பனை என்று பெயர். ஸோ வெற்றி பெற்ற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கற்பனை வந்து அவங்க லைஃப்பை பற்றி இருக்குது. அவங்க என்ன ஆக ஆசைப்படுறாங்களோ அதை கற்பனையிலேயே முன்னாடியே வாழ்ந்து முடிச்சிடுறாங்க, திரும்ப அதாகவே ஆகிடுறாங்க. ஸோ உங்களுடைய கச்சிதமான வருங்காலத்தை வடிவமையுங்கள். உங்களுடைய வேலை, தொழில், குடும்பம், உறவு, வாழ வேண்டிய இடம் எல்லாத்தையும் பற்றியுமே முன்னாடியே கச்சிதமாக ஒரு பிளான் போட்டு அது கற்பனை மூலியமாக வடிவமைச்சு வச்சுக்கோங்க. நம்ம எதை அதிகமாக கற்பனை பண்ணுறோமோ சிந்திக்கிறோமோ அதுவாகவே ஒரு நாள் ஆகிடுவோம். ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம லைஃப் நம்மளை இழுத்துட்டு போகும், நம்ம மனசு வந்து இழுத்துக்கிட்டு போகும். அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய கற்பனைகளை வந்து வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? அது உடனடியாக நாளைக்கே நடக்காது, ஆனால் ஒரு நாள் வந்து அது நடந்தே தீரும். அடுத்து தேர்டு ஒன், உங்களுடைய தவளையை நேருக்கு நேர் பாருங்கள். நம்ம ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்க போகிறோம் அப்படின்னா இலைகளை பறித்து கொண்டிருக்கக்கூடாது, வேர்களை வெட்டணும். நம்ம எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே சில பிரச்சனைகள் வந்து வருங்க. தொழிலையாக இருக்கட்டும், லைஃப்லையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பிரச்சனை வந்து இருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனைகளை நேருக்கு நேராக பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிடுங்க. சில சமயங்களில் அருவருப்பான தவளையை முத்தமிட வேண்டியது இருக்கும், சில சமயங்களில் அதை தொட்டு அனுப்ப வேண்டியது இருக்கும், சில சமயங்களில் அதை பார்க்காமலேயே வர வேண்டியது இருக்கும், சில சமயங்களில் சில தவளைகள் நம்ம காதில் படுற மாதிரி திட்டும். அது எல்லாமே எதிர்மறை தான், நெகட்டிவிட்டி தான். நம்மளும் அதுக்கு சரிசமமாக போய்கிட்டு நிற்கக்கூடாது, அது ஏன்னா அது எதிர்மறை. இப்படி உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடந்த காலத்துலேயும் சரி நிகழ்காலத்துலேயும் சரி நிறைய விஷயங்களை வந்து சந்திக்க நேரிடும். அதை நினச்சிக்கிட்டே அதை அசை போட்டுக்கிட்டே இருக்காமல் அதை விட்டு விலகி போயிருங்க. ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு விலகி போயிருங்கன்னு சொல்லி தேர்டு டாபிக்காக வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஃபோர்த் ஒன், அவலட்சணமான தவளைகள் நிறைந்துள்ள குட்டைகளை சுத்தம் செய்யுங்கள். நம்முடைய இயல்பான திறமைகளை அவற்றின் உச்சம் வரை பயன்படுத்துகின்ற போது நம் அனைவருமே உண்மையான மகிழ்ச்சியையும் மாபெரும் வெற்றியையும் அடைகிறோம். நம்முடைய மனம் அப்படிங்கிறது ஒரு வெற்றிடம் போன்றது. ஆனால் அந்த ஒரு மனதால் நீண்ட நேரத்திற்கு வெற்றிடமாகவே இருக்க முடியாது.
ஸோ நீங்கள் நீண்ட நேரமாக எதுவுமே லைஃப்பில் இல்லாமல் சும்மா இருந்தால் கூட அந்த இடத்துல நெகட்டிவிட்டி வந்து பரவிடும். ஸோ உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது சும்மா ஸ்டார்ட் பண்ணாமல் பாசிட்டிவாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கும் போது ஒரு வெற்றியாளனாக நீங்கள் உணருவீங்க. அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி வைங்க, அது ஒரு பாசிட்டிவ் தான். நீங்கள் பண்ணி முடிச்ச வேலை எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்ணுங்கள், நல்லா பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத, அது ஒரு பாசிட்டிவ் தான். இப்படி உங்கள் லைஃப்பில் வந்து பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் பாசிட்டிவாக வந்து பண்ணும்போது அந்த வெற்றி இடத்துல நெகட்டிவிட்டி பரவாமல் பாசிட்டிவிட்டியை விதைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சில சமயங்களில் நெகட்டிவிட்டி பரவுனதுக்கு அப்புறம் கூட அதை பாசிட்டிவாக மாற்ற முடியும். அதுலேயே நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இப்போ பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, ஆனால் அதை பாசிட்டிவாக எடுத்துக்க முடிஞ்சு இல்லையா? அப்படி தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நெகட்டிவிட்டி இருந்தாலும் அதை மட்டுமே எடுத்துக்காம அதில் பாசிட்டிவ் இருக்கும் இல்லையா, அதையும் உங்களால் வந்து எடுத்துக்க முடியும். அப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசில் வந்து நீங்கள் விதைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் அது ஒரு பூந்தோட்டமாகவே மாறி இருக்கும். உங்கள் லைஃப் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இதுவுமே வந்து சொல்கிறாங்க. அடுத்து, சதுப்பு நிலத்தின் நீரை வற்றச் செய்யுங்கள். ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து வருது அப்படின்னா ஸ்கூல்லேருந்து வீட்டிலேருந்து அந்த என்ன சொல்லி வளர்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தை வந்து இருக்கும். அந்த குழந்தைக்கு பாசமே கொடுக்காம ஒருத்தவங்க வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பாசத்தை காட்ட தெரியாது. அது ஏங்கி ஏங்கி ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தை கொடுக்க முடியாத ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். அந்த குழந்தைய ஸ்கூலில் வந்து முட்டாள், எதுக்குமே ஆகாதவன், இவெல்லாம் வேஸ்ட்டு இப்படி சொல்லி வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தை முடிவு பண்ணிக்கும், நான் இதாக தான் தகுதி போல, எனக்கு மேலே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க போல, நான்லாம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து வரவே மாட்டேன், இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். இன்னைக்கு நிறையா பேர் அவங்க தொழிலில் நம்பர் 1 இடத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஸ்கூலும் அவங்க வீடும் தான், அவங்க சொல்லிய வார்த்தைகள் தான். ஸோ நம்ம மனிதனாக பிறந்துட்டாலே இது எல்லாமே இருக்கதாங்க செய்யும். இதை தவிர்த்துட்டு நம்ம மேலே வந்து வர முடியாது. நிறையா தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம காதில் வந்து விழதான் செய்யும், நம்மளை வந்து டவுன் பண்ண தான் செய்வாங்க. இது எல்லாமே எதிர்மறை எண்ணங்கள் தான், எதிர்மறை வார்த்தைகள் தான். ஆனால் இது எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் ஓரம் கட்டிட்டு உங்களாலையும் எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை வந்து விதைச்சிட்டு போக ஆரம்பிங்க. எல்லாமே நல்லதாக நடக்குங்க. உங்கள் ஸ்கூல்லையோ உங்கள் வீட்லேயோ நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்களையோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னதுமே பொய்யுங்க. உங்களாலையும் எல்லாமே முடியும். அப்படி யாராச்சும் சொல்லி நீங்கள் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அதை உடனடியாக மாற்றிக்கிட்டு வெளியே வந்து வர பாருங்க. அதாவது சதுப்பு நிலத்தின் நீரை வற்றச் செய்யுங்கள், இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்து ஆறாவது, உங்களுடைய குட்டையின் நீரை மாற்றுங்கள். புதிய ஆரோக்கியமான நேர்மறையான யோசனைகளை உள்வாங்கிக் கொள்வதை விட பழைய எதிர்மறை எண்ணங்களையே எப்போதும் அசை போட்டு கொண்டிருப்பது பலருக்கு சௌகரியமாக இருக்கிறது. அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நடந்திருக்குங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே பிடிச்சிட்டு அதை மட்டுமே அசை போட்டுக்கிட்டே என் லைஃப் இப்படி ஆனதுக்கு காரணம் இவங்க தான் அவங்க தான் இப்படியே நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துருங்க. நீங்கள் குறை சொல்கிறனாலையோ பழைய விஷயங்களை நினச்சிக்கிட்டே இருக்கிறனாலையோ எதுவுமே இங்கே மாறாது. நீங்கள் எப்போ அதை தூக்கி எறிஞ்சிட்டு புதிய விஷயங்களை விதைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வரைக்கும் அந்த பழைய விஷயங்கள் உங்களை விட்டு நீங்கி போகாது. திரும்ப திரும்ப அசை போட்டுக்கிட்டே உங்களை நீங்களே வந்து வருத்தி கொள்வீங்க. ஸோ நிறையா பேருக்கு சௌகரியமாக இருக்கிறது வந்து பழைய விஷயங்களை நெகட்டிவிட்டியை அசை போடுறது தான். நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி அது எல்லாத்தையும் நீக்கிட்டு புதுசாக யோசிக்க ஆரம்பிங்க, புதுசாக சிந்திக்க ஆரம்பிங்க, உங்கள் லைஃப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க, அடுத்து போக வேண்டிய இடத்த பற்றி யோசிக்க ஆரம்பிங்க, உங்கள் பிஸ்னஸ் பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் அந்த பழைய விஷயம் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும் இல்லையா, அதை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கடைசி வரைக்கும் அப்படி இருக்க வேண்டிதான், எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. சரிங்களா? ஓகே. ஏன்னா நம்ம வாழப்போகிற லைஃப் வந்து ஒரே ஒரு லைஃப் தான், அதில் ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டியை சேர்த்து வைக்கணும்? ஏழாவது, தவளையின் அழகை தேடுங்கள். சிரமங்கள் உங்களுக்கு தடை ஏற்படுத்துவதற்காக வருவதில்லை, உங்களுக்கு அறிவுறுத்தவே வருகின்றன. நம்ம லைஃப்பில் ஒரு பிரச்சனை வந்து வருது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்ததுனால மட்டும்தான் நம்ம வேற ஒரு கட்டத்துக்கு வந்து போயிருப்போம். ஸோ லைஃப்பில் வந்து பிரச்சனைகள் வர்றது நல்லது தான். அந்த பிரச்சனைகளை கூட நேர்மறையாக பாசிட்டிவாக வந்து அணுகுங்க. ஓகே, பிரச்சனை வந்து வந்துருச்சா, நான் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக போகிறேன், அடுத்து வேறு ஏதாவது புதுசாக வந்து பண்ண போகிறேன், இந்த இடத்துல வந்து உடஞ்சி நான் விழுந்துட மாட்டேன், இப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு சாதகமாக வந்து மாறிடும். நீங்கள் நினச்ச மாதிரி போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அவன் மூளையை வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சிருக்கானோ, பழக்கப்படுத்தி வச்சிருக்கானோ, அந்த அளவுக்கு அவன் மேலே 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 வந்து போய்கிட்டு இருப்பான். பெரிய பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே பிரச்சனையை வந்து ஒரு வரமாக தான் பார்க்குறாங்க. பிரச்சனை வந்துட்டாலே வேற ஏதோ புதுசாக வந்து நம்ம பண்ண போகிறோம், இதுதான் அவங்க யோசிக்கிறாங்க. நீங்கள் எத்தனை முறை கீழே வந்து விழுந்தாலும் அதை உலகம் வந்து கண்டுக்காது. ஆனால் நீங்கள் எத்தனை முறை எழுந்து நிற்கிறீங்களோ, விழுந்த எத்தனை முறை எழுந்து நிற்கிறீங்களோ அதை உலகம் வந்து நினைவில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ எத்தனை பிரச்சனைகளை வந்து வந்தாலும் சரி எழுந்திருக்க பாருங்க. அடுத்து லாஸ்ட் ஒன்று, இதில் 12 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. பட் ஒரு 2-3 விஷயங்கள் வந்து ஒரே மாதிரி இருந்ததுனால அதை நான் பேச விரும்பலை. ஸோ லாஸ்ட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிறப்பாக செயல்படுங்கள். நேர்மறையான ஆளுமைகளை உருவாக்கி கொள்வதற்கான 7 வழிகள். நேர்மறையான சுய பேச்சு, நேர்மறையான மனக்காட்சி படைப்பு, நேர்மறையான மக்கள், நேர்மறையான மனத்தீனி, நேர்மறையான பயிற்சிகள், நேர்மறையான உடல் ஆரோக்கிய பழக்கங்கள், நேர்மறையான எதிர்பார்ப்புகள். இந்த புக்கை நான் படித்த வரைக்கும் நெகட்டிவிட்டியை வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து எடுத்துக்க கூடாது. ஒரு பிரச்சனை வந்து வருதுன்னா பெருசாக வந்து எடுத்துக்க கூடாது, அதை தாண்டி வந்து போயிடணும், பாசிட்டிவாக அதை நினச்சிட்டு போயிடணும். எப்போ நம்ம ஒரு எதிர்மறை எண்ணத்தை நேருக்கு நேராக பார்க்குறோமோ அப்போ தான் அது நம்மளை விட்டு விலகி போகும், அது புதுமையாக மாறும். ஒரு தவளை வந்து புதுமையாக மாறுச்சு இல்லையா, அந்த மாதிரி வந்து புதுமையாக மாறும். அதனால வந்து அதை பார்த்து பயப்படக்கூடாது, அதை தாண்டி வந்து போக பார்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்கள் லைஃப்பில் நெகட்டிவிட்டி இருக்குதுன்னா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை பாசிட்டிவாக வந்து மாற்றிட்டு போக ஆரம்பிங்க. உங்கள் லைஃப் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமாக வந்து மாறுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு புத்தகத்தில் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.